இத தோக்குறா பாரு. போயிட்ட
முதல்ல வாய் திறக்கிற மாதிரி திறக்கிறாப்பா.
என் தொண்டியே வத்தி போச்சு. எனக்கு தண்ணி தாகமா இருக்குதுடா.
நான் விடுறேம்மா, நான் விடுறேம்மா
எங்கடா எங்க விடுற
தண்ணி, நான் விடுறேம்மா.
உனக்காக சாரா
அருளுக்கு போயிட்டு வந்து அக்கா வெகு தொலைவில் வந்திருக்கு, உங்களுக்கு மரியாதை நான் தரணும். அக்கா வாங்கக்கா, வணக்கம் அக்கா.
வாய மூடி. அது திருட்டிய சக்கலத்தி பெரிய வணக்கம் வைக்கிறது வந்த உன் வணக்கம் எனக்கு மடக்க மாட்டி. என்னுடைய கணவர் உன்னுடைய முந்தானில முடிச்சது இல்லாத வணக்கம் வேற ஒண்ணு கேக்குத. வணக்கம் என்னடி?
அக்கா உனக்கு கோவம் வரதான் செய்யும். சரி போனா போகட்டும். எனக்கு வயதுல மூத்தவங்க நீங்க, எனக்கு முன்தாரமானவங்க நீங்க, உங்களுக்கு மரியாதை கொடுக்கறல வெகு தொலைவில் நடந்து வந்திருப்பீங்க. வாங்கக்கா உட்காருங்கக்கா.
நீ உக்காருமா, நீ உக்காருமா, நீ உக்காரு.
அக்கா நீங்க உட்காருங்கக்கா. அக்கா நீ உட்காரு, அக்கா நீ உட்காரு.
பரவாயில்ல, மரியாதை மனுஷன் இருந்த போதும், நீயே உக்காரு.
அக்கா எனக்கு பெரியவ நீங்க தான், நீங்க தான் அக்கா உட்காருங்க, உட்காருங்கக்கா.
நீ உக்காருமா, நீ உக்காருமா.
அக்கா உட்காருக்கா. அட பாத்தியாமா மாறிட தக்கது வீடு தேடி வந்தது இல்லாம என் வீட்டுல ஒரு வார்த்தை தான் சொன்ன உட்காரத்து.
அடி பாவி, ஒரு பெண் என்று பாராமல் இப்படி காலால் எட்டி உதைக்கிறாயே. நீ ஒரு தாய் வயிற்றில் தானே பிறந்தாய், இல்ல நாய் வயிற்றுல பிறந்தாயா? பெண் என்றால் பேய்க்கும் மனம் இறங்கன்னு சொல்வார்கள். நீ என்ன போல ஒரு பெண் தானே, உனக்கு மனம் இறங்கலையா?
அவ யாரு பெண்ணுன்னு சொன்னது? அவ தேவடி அல்ல தெரியுமா?
டேய் ஆ ஏய் எங்கடி வந்தே, எதுக்கு வந்தே சொல்லு.
அடி பாவி, என்னுடைய கணவரை உன்னுடைய முந்தானில முடிச்சுக்கிட்டு சுத்துறியே, என்னுடைய கணவரை கூட்டின்னு போகலான்னு வந்தண்டி.
அப்படியா?
ஆமாண்டி.
டேய் அன்பு வாடா இங்கே, வாடா அன்பு. ஏய் வாடிங்க. ஏண்டி ஒரு பயிருக்கு காவல் என்ன? வேலி. ஒரு பயிருக்கு காவல் வேலி.
வேலி தாலி
பெண்களுக்கு இந்த தாலி ஒண்ணு கட்டிக்கிறாங்க வீட்டுக்கு சக்காலத்துக்கு.
இந்த தாலி ஐயோ
ஆமா விட்டு
ஆப்பிள் ஊர் மேல மேல விட்டாளுக்கு டோக்கு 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 டோக்கு.
டோக்கன் சுத்துறாங்கடா.
ஆமாம்மா.
டேய் அது மட்டும் இல்லடா.
ஆ வா, எங்க போற?
ஏய் வாடிங்க, ஏன் பின்னாடி போற?
ஏன் பின்ன ஏய் எதுக்கு பின்னாடி போற? எதுக்கு போற? ஏய் எதுக்கு போறேங்க? எதுக்கு போற? ஏய் கசப்பையா
டேய் அன்பு, ஏண்டா இவன் கல்யாணம் பண்ணிக்க சொன்னாலே வீட்டு சாப்பாடு ஒழுங்கான முறையிலே சமைச்சு போட்டிருந்தா அவர் ஏன் ஹோட்டலை தேடி அறுசு வைக்க வராரு?
சொல்லுமா. அம்மா. ஆ ஏ ஆ ஆ ஆ கரெக்டான பாயிண்ட்மா. வீட்டு சாப்பாடு ஒழுங்கா இருந்தா அவன் ஏன் ஹோட்டல் சாப்பாடுக்கு போக போறான்?
ஆமாண்டா,
கட்டினவன் நீ ரீச்சா இருந்தா அவன் ஏன் கண்ட செவடியாளுங்களான பாப்பான்?
வீட்டுல இருந்தா யாரு யாருடா?
ஏம்மா நீ இல்லம்மா, நீ தெய்வம்மா.
நான் தெய்வம் தாட்டா.
யாரு?
டேய் ஏண்டா இவளே வந்தது இல்லாம இவளை சும்மா விடலாமாடா?
ஆமா. ஏய் ஏய் சும்மா விடவே கூடாது சொன்னா
இவ கதை எடுத்து சொன்னா இந்த ஊர்ல கிடையாது தக்காளி போட்ட மேல இவன் மூஞ்சில காரி.
ஆரி
டேய் என்னடா ஆச்சு?
யாரு யாரு யாரு?
அப்படியா? என்னடா பண்ற நீ?
ஏம்மா நீ அங்க காரி துப்ப துப்ப உனக்கு சார்ஜர் இறங்கி போகுது.
டேய் காரி துப்ப துப்ப சார்ஜ் இறங்கிடுது.
நான் பின்னாடி வச்சு ஏத்துறேம்மா.
டேய் இவ கதையை சொல்லிட்டாரா? டேய் வாழங்க, இவ விதிக்கு வேப்பலையா? இவ விதிக்கு வேப்பலையா?
வேப்பிலையா?
ஏன் சக்காலத்து வேலைக்கு ஒரு மாப்பிளையாடா?
ஏம்மா உன்னை இவ கதை எப்படி தெரியுமாம்மா?
சொல்லுடா, சொல்லு.
நான் சொல்றேம்மா. மோ அவ கதை எப்படி தெரியுமாம்மா?
சொல்லுடா சொல்லுடா சொல்லுடா, நீ ஐயாம சொல்லுடா.
நான் சொல்றேன், நான் சொல்றேன். எம்மா இவ கதை எப்படி தெரியுமாம்மா?
எப்படி
எம்மா ஏரியில எர்சலா, எம்மா ஏரியில எர்சலா, இவ குடும்பத்துல கொச்சலாம்.
டேய் அது மட்டும் இல்லடா, இவ தஞ்சி தாப்பாளா?
ஏய்
இவ தஞ்சி தாப்பாளா?
ஏய்
ஏன் சக்காரி தரையில போட்டு தேய்ப்பாளா?
உன்னை அவ கதை எப்படி தெரியுமாம்மா?
எப் சொல்லுடா சொல்லுடா அன்பி.
நான் சொல்றேம்மா, நான் சொல்றேன். எம்மா உன்னை அவ கதை எப்படி தெரியுமாம்மா?
எப்படி
எம்மா இவ தட்டு நிறையா துணுவாளா சோத்து, இவ தட்டு நிறையா துணுவாளா சோத்து, இந்த ஊர் முன்னாடி கத்துவாளா சோத்து.
டேய் அது மட்டும் இல்ல, இவ திருச்சிருக்கா கேட்டா?
இவன் ஜிலுஜிலுக்கா கேட்டா என் சக்காத்து சாவி இல்லாத பூட்டா.
கேட்டா உன்னை இவ கதை எப்படி தெரியுமாமா?
எப்படிடா?
ஓ, இவ வந்தவாசி கேசா, இவ வந்தவாசி கேசா, இவளை வச்சுனுங்கிற லைட்டுக்காரன் ஒரு லூசா.
டேய் அது மட்டும்டா, இவள பத்தினி பத்தினி சொன்னாங்கல்ல பஞ்சாங்கத்திலே, இந்த ஊர்ல பத்து பேருக்கு பாயப்பட்டாலும் இவ ஜாதகத்துல.
பஞ்சாங்கத்திலே அவ கதை எப்படி தெரியுமாமா? அம்மா, இவ சோழிங்கரத்து கேக்கா, இவ சோழிங்கரத்து கேக்கா, இவளை வச்சுனுங்கிற மிருதங்காரன் ஒரு பேக்கா.
யாருடா? டேய் இவள சும்மா விடலாமாடா? டேய் இவள சும்மா விடலாமா?
ஆ ஆ
அடி வெத்தாலில வைத்தாடா,
செத்தாலிங்க மைத்தாலிமே மன்னவான வந்த தாசியே அடிதேசியே
அடி வெத்தாலில வைத்தாடா, நீ வந்தவாட வைக்க வந்த தாசி.
அடிதேசியே என்னடி பெருமை பேசுறேன் என் சக்காலுக்கு ஏதடி பெருமை பேசுறேன்.
அம்மா, வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பே தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன?
யார் இவரு?
அம்மா,
உத்தார் யாருச்சு? உத்தார் யாருச்சு?
எப்படியா செத்துட்டான்.
அடி பாவி,
ஏய்
ஏய் மரியா போக முடிய முடியாதா?
இடத்தை விட்டு நான் போக முடியாது.
போக முடியாது.
என் கணவர் இல்லாமல் இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன்.
யார் அது?
என்னடா
இருமா, யார் அது பேசிங்கிட்ட?
என்ன சொல்றாங்கடா?
இந்த பாரு, இதுக்கு மேல பேசினா நான் டீச்சர் ஆயிடுவேன். நான்
டேய் டென்ஷன் ஆயிடுவேன் சொல்லு.
அம்மா என்னம்மா பேசுறீங்க? கதை ப கதை பத்தி உனக்கு என்ன தெரியும்? நீ கம்முன்னு உக்காரா. ஆ, உனக்கு என்னம்மா தெரியும்? நான் உன் சௌரத்துக்கு பேசினுங்கிறேன், அவன் என்ன பேசினுங்கிறான் பாரு.
என்னடா சொல்றாங்க? என்னடா பேசுறாங்க அங்கே?
என்னப்பா அந்த தேவடி அப்படி போட்டு அடிக்கிறான்?
யாருடா?
உன்ன சொல்லு தேவடி.
யாருடா? யாரு? தொடப்பக்கத்தை பிடிச்சு வச்சுக்கோ. ஏய் வாடிங்க வாடி.
மாடியா
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? ஏய் வாடிங்க. போக முடிய முடியாது, போக முடியாது, போக முடியாது.
போக முடியாது, போக முடியாது.
எனக்கு
ஏய் ஓடாடா ஓடாடா டேய் ஓடாடா ஓடாடா ஓடாடா. என்னடா ப பாரா பாரா ஒன்னு சார் கால் ரெண்டு சார் கெட்டு சார் கெட்டு சார் இப்படி கெட்டு அப்படி ஆ ஆ தூக்குடா மல்ல பார்த்து. டேய் டேய் கைப்படா தூக்குடா டேய் கைப்படா தூக்குடா மல்ல மல்ல பொறுமையா பொறுமையா மல்ல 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 ஆ ஆ மல்ல தூக்கு மல்ல ஓய்ச்சிடுடா டேய் மல்ல தூக்குடா மல்ல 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 பார்த்து பக்கமா பக்கமா தூக்கு. டேய் வேண்டாம் வேலை விடு.
என்ன ஏய்ப்பு சொன்னா என்ன என்ன மேல விழுந்துனுங்கிற?
அம்மா டேய் டேய்
காலை அதான்டா உன்னை சொல்லி தப்பு இல்ல, கூட்டான் பாரு இவன் என்ன சொல்லலாம்.
ஏண்டா சரியான வேலைக்காரன்.
ஒய்யா ஒரு தூக்கத்துக்கு தெரிதாடா உனக்கு?
நீ தூக்கு, நீ தூக்கு பார்க்கலாம். இந்த தூக்குறா பாரு. போயிட்ட
முதல்ல வாய் திறக்கிற மாதிரி திறக்கிறாப்பா.
மல்ல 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 தூக்குடா. பார்த்து பார்த்து மல்ல. ஏண்டா ஏய் ஏய் கொஞ்சம் பிடிச்சிக்கினே இருக்கிற. எங்க பிடிச்சி தூக்குறது தெரியாதா?
குடிப்பாங்க தான் இருக்குது.
அங்கதான் இருக்கா பொடிப்ப அறிவு.
எனக்கு எனக்கு அக்கா வந்தாங்க.
மோகனா ஆ ஆ ஆ ஆ ஆ
அக்கா வெகு தொலை வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்க? பால் சாப்பிடுறீங்களா, பழம் ஜூஸ் சாப்பிடுறீங்களா சொல்ல கேட்டு அக்கா என்னை பார்த்து எனக்கு அதெல்லாம் வேணாம் சொன்னேன்.
அத என்ன சொன்னாங்க? வேணாம்னு சொல்லிட்டாங்க.
அது மட்டும் இல்ல, அக்கா நடந்து வந்தாங்க, கால் வலிக்கன்னு சொல்லிட்டு அக்கா உட்காருங்க சொன்னு அதையும் அவங்க பொறுப்பெடுத்துக்கல.
ஏன் ஆ ஆ பொருட்படுத்தவில்லை.
உட்காருங்க.
ஆ என்ன என்ன கேட்டா?
அது மட்டும் இல்லைங்க, என்ன என்ன தெரியுமா கேட்டா, அடி தோசி, அடி வேசி, அடி தேவையா.
அப்படியா? ஏசி என்றா தேவடி என்றா?
அது மட்டும் சொல்லியிருந்தா, என் கூட பிறந்த அக்கா சொல்லியிருந்தா நான் ஏத்துக்க மாட்டேனா?
ஆ ஆமா. ஆ சொன்னது இல்லாம ஐயோ ஐயோ
எனக்கு அது சொன்னது இல்லாம சாட்டை எடுத்து என்ன அடி அடிச்சுட்ட பாத்தீங்க கரத்துல சாட்டை.
அத்தான்
பாவி, என் அழகு தேவதை காதல் மோகனாவை தாசி என்றும் வேசி என்றும் பல விதமாக ஏசி சாட்டை கொண்டு இல்லையா?
இல்லை அத்தான்.
அடி பாவி.
எனக்கு அக்கா அடிச்சாட்டு அவளை திருப்பி அடிக்கு.
ஆ அடிச்சாட்டி. ஆ இடி போல இருக்கு, இடி போல இருக்கு.
அவ அடிக்கிற அடி ஒவ்வொரு அடியும் வாரத்துல இடிக்கிற இடி மாதிரி இருக்கணும்.
அப்படி ஆகட்டும்.
அவ கத்தணும், ஆனா வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது.
கத்தணும், வெளியே வரக்கூடாது.
எனக்கு பார்த்து பக்குவமா உள்ளவே நல்லா திருகுங்க.
ஆ ஆகட்டும், சென்று பக்கம் போயிட்டு வா.
போயிட்டு வரேன்.
ஆ கலைச்சு கண்ணால் காண நம்ப வேண்டாமா?
அத்தான், அவளுடைய வார்த்தை நம்ப வேண்டாம் அத்தா. அவள் நடிக்கிறாள்.
நடிக்கிறாளா?
அவள் சொல்லு வார்த்தை அனைத்துமே பொய்யத்தான்.
அத்தனை பொய்யா?
நான் வாய் திறந்து ஒரு வார்த்தை பேசவில்லை.
ஒரு வார்த்தை கூட பேசவில்லையா?
எது கருத்தான சாட்சியை கொண்டு நான் வேட்டை ஆடவில்லை அத்தா. அவளுடைய வார்த்தை கேட்காதீர்கள் அத்தா.
கேட்க வேண்டாமா? அடி பாவி, என்னோட அழகு தேவதை என்னவென்று உரைத்தாய்? தாசி என்றும் ஏசி என்றும் பல விதமாக ஏசி சாட்டை கொண்டு வேட்டையாடிருக்கின்றாய். கண்ணால் காண்பது பொய், காதால் கேட்பது பொய், தீர விசாரிப்பதே மெய் என்று சொல்வார்கள். கரத்திலே கண்டிய சாட்டை சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறார். இந்த இடத்தில்
வேண்டாம் அத்தா.
வேண்டாம் வேண்டாம்.
முறையாக சொல்லுகிறேன்.
அத்தா, என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடாதீங்களா? நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை அத்தா. அவன் நடிக்கிறாள் அத்தா, அவளுடைய வார்த்தை நம்ப வேண்டாம்.
நடிக்கிறாளா? அவள் வார்த்தை நம்ப வேண்டாமா?
பரவாயில்ல, இருக்கட்டும், புறப்படுங்க, அரண்மனைக்கு போகலாம்.
அடி பாவி, நீ அரண்மனை தான் இருக்க வேண்டும். போய்விடு இந்த இடத்தை முடியாதா?
போக முடியாது அத்தா. இல்லாமல்
முடியாதென்றா சாட்டை கொண்டு
எனக்கு அக்கா ஏன் அக்கா வலிக்கிறீங்க?
ஏ அடிக்க வேண்டாமா?
அக்கா வலிக்காதீங்க. அக்கா பாவம் இல்ல, ஒரு மனசாட்சி உங்களுக்கு.
பாவமா? மனசாட்சி அவன் துரோகம் செய்தவன்.
ஆ அப்படியா?
ஆமா, அவன் மூஞ்ச பார்த்தா கூட சளி முகமாது, முகத்தை பார்க்கவே எனக்கு சலிக்கல.
சகிக்கல.
இருந்தாலும் தினசரி உன் முகத்தை தான் பார்க்க வேண்டும்.
அப்படியா? என்னைய பாருங்க அத்தா, அவ அடிச்சாலே வீட்டுல ஒரு வேலை செய்ய முடியாது.
அடிச்சாரு, வேலை செய்ய முடியாது.
அதனாலே இந்த வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி கொண்டு வாங்க.
ஆகையால் வேலைக்காரி உனக்காக வேலைக்காரி வேண்டும்.
ஆமாங்க.
ஒரே நொடியில் கொண்டு வருகிறேன்.
எனக்கு எங்க ஓடுறீங்க?
வேலைக்காரி கொண்டு வர.
வேலைக்காரிய வேலைக்காரியை கொண்டு வந்தா மாசம் மாசம் சம்பளம் தரணும், வேலைக்கு வேலைக்கு ஆக்கி கொட்டணும், விசேஷப்படாத துணிமணி எடுத்து கொடுக்கணும்.
ஆமா, ஆமா, இது தெரியாம போச்சு. ஆமா, அதனால அப்படியாகட்டும், ஒரு நொடி கொண்டு வருகிறேன்.
அதனால
அத்தா,
கணவன் முகத்தை தினசரி பார்த்துக் கொண்டிருக்கிறேன். கணவனோடு வாழ வேண்டும், கணவனோடு இல்லற வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் நான் சொல்வதை போல் செய்தால் கணவர் முகத்தை தினசரி பார்த்துக் கொண்டிருக்கலாம்.
என்னடா இன்னொரு ரெண்டு பீடி போல
எப்படி தெரியுமா?
அத்தா சொல்லுங்கள்.
கலைச்செல்வி, என் அழகு தேவதை மோகனாவு, காதல் தேவதை மோகனாவு, நான் குடியிருந்த கோயில் மோகனாவு, பணிவிடை வேலைக்காரியை
பீடி புரியலப்பா, துண்டுறானுங்கப்பா. கிரேட் கலர்
போது அத்தா, கேவலம் அந்த தாசிக்கு நான் வேலைக்காரியாக இருக்க வேண்டுமா?
தேசியா ஆசியா
அதுக்கு ஐயோ அத்தா, நான் செய்கிறேன்.
முடியாது செய்கிறாயா? கண்டிப்பா மோகனா, ஓடியா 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 ஓடியா.
எனக்கு அதுக்குள்ள சீக்கிரமா வேலைக்காரி கொண்டு வந்துட்டீங்களா?
வேலைக்காரி கொண்டு சீக்கிரமா கொண்டு வந்துட்டேன்.
எந்த நாட்டை சேர்ந்தவே, எந்த ஏழை பெண்ணு, எந்த ஊர்ல கொண்டு வந்துக்கிறீங்க?
எந்த நாட்டிலும் இல்லை, எந்த ஏழ்மையான பெண் இல்லை, எந்த ஊரில் கொண்டாடலாம்.
ஆ பெண் இல்ல, எந்த ஊர்ல இருந்து கொண்டு வருது?
யார் தெரியுமா?
யாரு?
என்னுடைய மனைவி கலைச்செல்விதான் உனக்கு பணிவிட வேலைக்காரி.
என்னது உங்களுடைய மனைவி கலைச்செல்வியா?
என்னுடைய மனைவி கலைச்செல்விதான். ஆமா ஆமா, உனக்காக.
அக்காவையா? ஐயோ, எனக்கு அந்த ஐம்பது சக்காத்தியா வீட்டுல ஒரே வேலை செய்ய மாட்டா.
ஆமா, வேலை செய்ய மாட்டாளா?
எப்ப பார்த்தாலும் அழுதுருக்கிற மைக்கேல் சக்காத்தி பாருங்க.
அப்படியா?
ஆ
இருந்தாலும் மோகனா, என் மனைவி ஏழையாக இருந்தாலும் சரி, அவள் இட்ட வேலை தட்டாமல் செய்து முடிப்பாள்.
அப்படியா?
ஆமா ஆமாமா,
சரிங்க, உன் பேச்சுக்கு நான் மதிப்பு கொடுக்குறேன். நீங்க உள்ள போய் ரெஸ்ட் இருக்கு, அக்கா நான் பாத்துக்கிறேன்.
கொடுக்குறியா? ஆகட்டும், பார்த்து.
டேய் அன்பி, டேய் டேய், இவ கூட கத்தி கத்தி என் தொண்டியே வத்தி போச்சு.
ஆ
எனக்கு தண்ணி தாகமா இருக்குதுடா.
நான் விடுறேம்மா, நான் விடுறேம்மா
எங்கடா? எங்க விடுற?
தண்ணி நான் விடுறேம்மா.
விளக்கமா சொல்லணும்.
ஓ நீ தவறா நினைக்காதம்மா.
நான் விடுறேன் நான் விடுறேன்னா சொல்லுடா.
இந்த ஊர்ல டேங்க் ஆபரேட்டர் நான்.
ஓ my God,
நீ தாகமாக்கிறீ, அதனால தண்ணி நான் விடுறேன்.
கை பவன் அங்க காட்டணும்.
அதான் அங்க தாமா காட்டுற டேங்க் ஆபரேட்டர்மா நானு.
அப்படி காட்டினியா? அன்பு டேய் சீக்கிரம் எடுத்துட்டு வாது.
அம்மா ஆ மருமா புரியுது.
குடிடா நல்லா.
நான் கொய்ப்பு பாத்தியா?
பாத்தியாடா? டேய்
இல்ல என்ன கொய்ப்பு பாத்தியா? இது பிடிக்க முடியல. இல்ல நான் தெரியாம தான் கேட்கறேன், இது பிடிக்க முடியல. ஒரு கால் கிலோ இருக்குமா? ஆ நான் தெரியாம தான் கேட்கறேன், இது எப்படி
டேய் என்ன பண்ற?
உடத்த காட்டுனுங்கிறமா?
போட இங்கதான் இருக்குதா?
ஏமா என்னம்மா? ஏய் சரி ஜவுரியா அடி உமா போடி உமா டோன் கண்ணி போடி.
டேய்
ஏய் போடி வரல ஜவுரியா.
உதப்பாடுவ தெரிஞ்சுக்கோ. என்னடா பண்ற?
ஏ போட்டு சாவ வச்சிருவேன்.
டேய் அன்பி, தவற நினைக்க விட்ட வாடா நான் செல்லும்
ஏ டே போடி டோன் கண்ணு ஜவுரியா.
தோட பக்கத்து பிச்சு தெரிஞ்சுக்கோ. ஹாய் வாடா மேல வாடா நைனா, மேல இருக்கு வாடா.
நான் வரலடி ஜவுரியா, நான் வரல.
ஏறு நைனா, இன்னும் நிறைய இருக்குது வா. டேய் இந்த குடத்துக்கெல்லாம் பிடிக்க தெரியல அவளுக்கு, அது எப்படி பிடிக்கிறேன்னு சொல்லி கொடுறா.
அம்மா ஆமாம்மா. எப்படி தெரியுமா?
எப்படிடா?
நல்லா கீழே இருந்து இப்படி ஏத்து
கீழே இருந்து எப்படி பாக்க?
அப்படியே அழுக்கா கொடுக்கணும்.
டேய் அப்படி கொடுக்கூடாதுடா. டேய் அப்படி கொடுக்கூடாது.
ஆ ஆமாம்மா.
இது குடம் இல்ல, இது எடுத்து கையில மெதுவா போய் குளத்துக்கரைக்கு போயிட்டு தண்ணி அலம்பிட்டு முன்னாடி வாடா, முன்னாடி வா, ஏன் பின்னாடி போற?
எடுத்து போயிட்டு
பிச்சு போட பிச்சு. குளத்துக்கரை போயிட்டு நீர் அலம்பிட்டு நீர் மூழ்கி எடுத்து இடுப்புல வச்சு மெதுவா அப்படி வரணும்.
அலம்பிட்டு ஏ வச்சுக்கின்னு
ஏன்டா அப்படி எடுத்து கொடுக்காம எடுத்து வேலை செய்ய தெரியல, செய்ய தெரியல சொல்லணும்.
ஆ
ஏன் தலைமை இருக்கியா? பிச்சு விட பிச்சு தெரிஞ்சுக்கோ. எனக்கு தண்ணி தாகமா இருக்குது, புரியுதா? அது இருக்கு பாரு குளத்துக்கரை.
அது இருக்கின்றது அந்த குளத்தை கரையா?
ஆமாடி, அந்த குளத்துக்கரைக்கு போயிட்டு ஆயிரம் குடம் தண்ணி எடுத்தது தொட்டியில ரப்பணும், புரியுதா?
ஏய் நான் எடுத்துன்னு வரணும். என்ன பெற்றோர்கள் அம்மா, ஒரே நொடியில் ஆயிரம் குடம் தண்ணி இந்த பாவி நான் எப்படி எடுத்துட்டு வருவேன் அம்மா? இந்த பாவியுடைய நிலைமையை பார்த்தீர்களா என்ன பெற்றோர்களே அம்மா? இந்த பாவிக்கு நேர்ந்த கொடுமை இந்த நாட்டில் எந்த ஒரு பெண்ணுக்குமே நேரக்கூடாது இறைவா. ஊ மேலே உசுர வச்ச ஊரோடு பணைய வச்ச நானோ திரிஞ்சேன், நாரா கிழிஞ்சேன்.
உன் மேலே உசுர வச்சேன், ஊரோடு பகைய வச்சேன், நானா திரிஞ்சேன் நானா திரிஞ்சேன்.
இறைவா, உன் மேல உசுர வச்சேன், ஊரோடு பகைய வச்சேன், நானா திரிஞ்சேன், நாரா கிழிஞ்சேன். அண்ணாந்தா நிலவிருக்கு, அடி நெஞ்சு நெருப்பிருக்கு, ஒத்த கிளினா சுத்தி பறந்தே. பாய் போட்டா தூக்கம் வரல,
ஊ ஏக்க வரல, நீ பக்க வரல,
வானிலவோ உதிரோ கல்கரையோ இல்லோ, காத்து பட்டா கல்
கல்லோ கரையோ காதல் கரையாது. ஊரு தூங்கு ஊரா தூங்கு நானும் தூங்கலையே, மீனும் தூங்கு நீரும் தூங்கு நெஞ்சு தாங்கலையே.
நீதாயே தாசையனே
நானாக தெரிஞ்ச பின்னே
நானா திரிஞ்சே, ஏனோ தவிச்சே.
நீதான் என் தாசனே, நானாக தெரிஞ்ச பின்னே நானா திரிஞ்சே உலாதிரிஞ்சே.
நீதாயே தாசையனே நானாக தெரிஞ்ச பின்னே நானா திரிஞ்சேன், ஏனோ தவிச்சே. உன்னோட மூச்சிருக்கு
யாரோடு பேச்செனக்கு மாம நினைப்பு தோடு எனக்கு,
மாமனே சோறு எனக்கு என்னோட அப்ப தனக்கு அது தப்பு தனக்கு
நான் இப்ப உனக்கு.
மாமனுக்கே மனதே யார் தடுக்க இணைந்தே. காத்து பட்டா கல்லோ கரையோ காதல் கரையாது.
ஊரு தூங்கு ஊரா தூங்கு நானும் தூங்கலையே, மீனும் தூங்கு நீரும் தூங்கு நெஞ்சம் தூங்கலையே. காணாமல் கண் தூங்குமா கரை சேர நாளாகுமா, காத்து பட்டா கல்லும் கரையும் காடும் தெரியாது. ஊரு தூங்கு ஊரா தூங்கு நானும் தூங்கலையே.
எங்க போனாலே தீட்டு மாறிட்ட ஜக்காத்தி எவன் கூட ஓடி போனாலோ, எந்த காபாக்காரில் இருக்கிறாலோ, எந்த முள்ளு தோப்புல இருக்கிறாலோ, எந்த மாமனத்துல போய் எந்த குளத்துக்கரையில இருக்கிறாலோ தெரியல. ஒரு கூட தள்ளி கேட்டு மாலை இருந்துச்சு எங்க போய் சத்தம். இதுதான் கணக்கு. இவ செத்துக்கிட்டு போட்டு எப்ப சாவடி நீ மாலை ஜக்காத்தி என்னாச்சு தெரியல. போட போட்டு பார்க்கலாம். அம்மா கலைச்செல்வி, அம்மா என்னாச்சுமா உனக்கு? ஐயோ அடி பாவி, நீ மாசமா இருக்கிறியா? நீ இந்த நாட்டுல இந்த அடி முடிக்கு உன் புருஷனை பார்த்துட்டே இருக்கலான்ட்டு என் வீட்டுல இருக்கிறேன். உனக்கு வைக்கிற வெட்டு எனக்கு
மகனா என்னம்மா அது?
வாங்கு.
ஏன் ஆயிர என்ன கத்திங்கிற?
ஆ கத்துறாங்க, எனக்கு வேண்டுதல், அதெல்லாம் கத்தின்னு இருக்கிறேன்.
ஆ ஏன் என்ன வேண்டுதல்? ஏன் வேண்டுதல்? என்னம்மா?
எனக்கு அக்கா விடும் ஒரே ஒரு குடம் தண்ணி கேட்டேன்.
ஆமா,
அவ தண்ணி கூட எடுத்துட்டு வராம எப்படி தூங்கி இருக்கா பாத்தியா?
கொண்டு வரலையா மகனா? இவளுக்கு அறுசுவை உணவு கொடுத்திருப்பேன். உண்ட மழக்கத்தால் உறங்கிக் கொண்டிருக்கிறார்
யாருங்க அவளுக்கா?
என்னுடைய மனைவி. ஆமா, பச்சை தண்ணி கூட படலையா?
பச்சை தண்ணி பள்ளியில படல. ஆமாங்க,
அப்ப அப்படி என்றால் தூக்கம் எப்படி வந்தது?
இது வேற வழக்கம்.
மழக்கமா? வேற மழக்கன்னா புரியலையே.
ஆமாங்க, எனக்கு இது ஆண்களுக்கெல்லாம் தெரியாது, பெண்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆண்களுக்கு ஆண்களுக்கு தெரியாத மழக்கம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படியா? எனக்கு நம்மளை பார்த்ததற்காக நம்ம தேடி யார் யார் வந்தாங்க?
நம்மை பார்ப்பதற்கு இந்நாட்டு காவல்காரன் என்னுடைய மனைவி இருவரும் சேர்ந்து வந்தார்கள்.
எனது
நம்முடைய நாட்டு காவல்காரன் என்னுடைய மனைவி காவல்காரன்.
ஐயோ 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 ஆ
ஒப்பாரி வைக்காத, சொல்லு சொல்லு, ஒப்பாரி வைக்காத.
எனக்கு நான் சந்தேகப்பட்டு சரியா போச்சு.
என்ன சந்தேகம்?
நான் அதுக்கு தான் சொன்னேன், இந்த தேவடியா வானாடான்னு.
ஆ
எப்ப பார்த்தாலும் ஐயோ குய்யோ ஐயோ குய்யோ நீங்கிறான்.
இதே கத்தி கத்தி பாம்பு கொஞ்சம் போச்சு.
ஆ
ஆ
என்னடா உனக்கு பிரச்சனை?
லைட்டு கைட்டு அடிக்க போற மாதிரி இருப்பேன்.
அடிப்பு அடிப்பு. எனக்கு என்ன தெரியுமா?
ஆ என்ன?
இந்நாட்டு காவல்காரருக்கும் உன்னுடைய மனைவி கலைச்செல்விக்கும் கள்ளக்கடவுள் நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறேன்.
ஆ இந்நாட்டு காவல்காரன் என் மனைவிக்கு இருவருக்கு கள்ள காதல், அதனால் ஏற்பட்ட கருவென்று சொல்கிறாயா?
நிறைமாத கர்ப்பிணியா இருக்கிறா.
நிற மாத கர்ப்பிணியா?
எனக்கு இனிமே அவ இந்த நாட்டுல இருக்க கூடாது.
நாட்டில் இருக்கக்கூடாது, அடிச்சு நாட்டை விட்டு கடத்தணும்.
அவளை அடி அடி அடிச்சிட்டு நாடு கடத்திட்டு சீக்கிரமா வந்து சேருங்க.
போ, பஞ்சனிக்கு போயிட்டு வா.
ஆய் கலைச்செல்வி. அத்தா வாருங்கள் அத்தா.
வந்துவிட்டேன். கலைச்செல்வி, இப்போது உறங்கிக் கொண்டிருக்கின்றாய், அதுக்கு என்ன காரணம்?
அத்தா அத்தா, உங்களை பார்த்ததுடனே சொல்லலாம் என்று நினைத்தேன்.
என்ன சொல்லலாம்?
காலமும் நேரமும் சொல்ல விடல அத்தா.
அப்படியா?
போது நான் உங்களுடைய மனைவி நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன் அத்தா. நிறமாத கர்ப்பிணி.
நிற மாத கர்ப்பிணியா?
அத்தா, எதற்காக இப்படி அடிக்கின்றீர்கள் அத்தா?
எதற்காக அடிக்கின்றன?
நிறமாத கர்ப்பிணியாக இருக்கின்றேன் என்றால் சந்தோஷப்படாமல் இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகின்றாய் அத்தா.
சந்தேகமா எனக்கு சந்தேகம் வந்து விட்டது. எப்படி என்றால், அன்று பொற்றாமரை குளத்திலே ஐந்து நிமிடம் தண்ணிக்குள் உருவான கருவா உன்னை விட்டு பிரிந்து பத்து ஆண்டு காலம் ஓடிவிட்டது. ஆனால் இப்போது நிற மாத கர்ப்பிணி என்று விடுக்கின்றாயே, இதற்கு காரணம் யார் தெரியுமா? இந்நாட்டு காவல்காரனுக்கு உனக்கு கள்ள காதல், அதனால் உருவான கருவி. இந்த நாட்டில் இருக்கவே கூடாது.
ஐயோ அத்தா, அத்தா, கண்ணிரண்டு குருடானே நான் காது என்று சிவடானே.
சபாஷ்.
கண்ணீரண்டும் குருடானே, நான் காதிரண்டும் செவுடானே.
கண்ணிரண்டு குருடானே, நான் காது என்று சிவடானே. ஒரு நாள் இருந்தவனோ
இங்கு மறுநாள் இருப்பதில்லை.
ஒரு நாள் இருந்தவனோ இங்க மறுநாள் இருப்பதில்லை.